வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். பதினாறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஸ்பெயின் தேசத்தினுடைய தலைநகர் மேட்ரிடில் மனச்சாட்சி மையம், கான்சியஸ்னஸ் சென்டர் என்ற ஒன்றை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். எதற்காக? ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு முதல் தென் அமெரிக்க மக்களை செவ்விந்தியர்கள் என்று பெயர் சூட்டி அடிமைகளாக நடத்தினார்கள். அடிமைகளாக மட்டும் வைத்துக் கொள்ளவில்லை, மிகவும் கொடுமைப்படுத்தினார்கள். அந்த மக்களும் மூன்று நூற்றாண்டுகள் அடிமைகளாகவே இருந்தனர். அவர்களுக்கான அறிவியல் பார்வை இல்லாத காரணத்தால், ஆயுதமின்மையால், நோய் எதிர்ப்பு சக்தியின்மையால் அவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். இவை எல்லாவற்றையும் தாண்டி அவர்களின் பழங்குடி மதங்களை விட்டு அவர்கள் வலுக்கட்டாயமாக கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றப்பட்டார்கள். இவைகளையெல்லாம் சொல்லித்தான் அந்த மனசாட்சி மையத்திற்கு சென்று அங்கிருந்த பாதிரியார்களிடம் நாங்கள் செய்வது பாவமா என்று கேட்டார்கள். அந்த பாதிரியார்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, இந்த பாவத்திற்கு மன்னிப்பு உண்டு. காரணம், நீங்கள் அந்த மக்களை கிறிஸ்தவர்களாக மாற்றி இருக்கிறீர்கள். எனவே கொலை செய்தாலும் அவர்களை சொர்க்கத்துக்குத்தான் அனுப்பியிருக்கிறீர்கள். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னார்கள். இப்படித்தான் கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால் மக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்று உலகம் முழுவதும் வரலாறு நமக்கு சொல்கிறது.